போட்டா கமிட்டி சார்பா 200 பாயிண்ட் சொல்லுங்க. ராகவா பாயிண்ட். பாயாத புலி 13 வெற்றி புள்ளிகளையும் பாயும் புலி 7 வெற்றி புள்ளியும் பெற்று விளையாண்டு கொண்டிருக்கின்றனர். Double entry technical point ஒன்று போட்டுக்கோங்க பாயும் புலிக்கு.
இந்த டீம் கூட
கொஞ்சம் ஆர்வத்தை கொஞ்சம் குறைச்சுக்கணும். கேட்க அருமையான டேக்கிளுங்க. இந்த 4ஆம் நம்பர் தான் எங்க இருக்குன்னு தெரியல. கம்பெனில கொஞ்சம் வெல்டிங் அடிக்காம நைட் டைம்ல கொஞ்சம் ஜெர்சி போடுங்க. தண்ணி அடிக்க பண்ணுடா. அடுத்த ஆட்டமானது புலியூர் அணியினருக்கும் அம்மன் பிரதர்ஸ் அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும். புலியூர் அம்மன் பிரதர்ஸ் அணியினருக்கும் ஊரத்திப்பட்டி அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமாகும். ஆனா இந்த அமைச்சர் கழகம் கொஞ்சம் ஒழுங்காங்கண்ணே.
அவனை காட்டுறா முத்துசாமிக்கு. ஏய், அவனை அடி நடுப்புட்டு போயிடலாம். புள்ளி வருது உனக்கும். இருக்கா நம்பர்? நம்பர்
ஒன்னே ஒன்று. கோட்டை போட சொல்றான் அந்த சைட்லலாம். பி டீம் ஒரு பாயிண்ட்.
இந்த பிளேயரை பார்வையில் இறக்குங்க.
1 2 பாயிண்ட்.
பாயும் புலியா பாவாத புலியா இரு அணி பரபரப்பா இருக்குங்க.
Super ride.
அதான் நீ விளையாடுங்க.
அடுத்த ஆட்டமானது புலியூர் அம்மன் பிரதர்ஸ் அணியினருக்கும் அதனை எதிர்த்து விளையாடும் உரத்திப்பட்டி அணியினரும் இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கே உன் ஆளுக்கு ஃபோன் பண்ணது எங்கே வந்து ஏற்கனவே வந்தான் நம்மள்ட்ட வேலைக்கு. இங்கே ஒரு ஏற்கனவே ஒருத்தன் வந்தாலடா, அவன் யாரா அவன்?
எங்களுக்காக வருகை தந்த அமைச்சர்களும் அந்நியர் அவர்களை வருக வருகென வரவேற்பது புலியூர் இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
ரொம்ப கமுந்து போயிடும். ஆள் இருக்கானா? உன் ஆளை கூப்பிட்றா, நான் கிளம்புறேன், போயிட்டு காலைல வர்றேன். ஆள் வருவானா? வரேன்னு சொன்னா தான் கிளம்புறேன். ஆ தெரியலையா? இல்லை சொன்னியா இல்லையா? வாடா வரேன்னு சொன்னா தான் கிளம்புறேன். இல்லாட்டி வந்துடட்டும், கிளம்பிட்டானா அந்த ஆள்? நம்ம ஆள் கிளம்பிட்டானா?
அந்த கோடு போட்டு விடுங்கப்பா. எங்களுக்கெல்லாம் போனஸ் எல்லாம் தெரியவே இல்லை.
என்ன வேறு தப்பி ஓடி போகிறான்?
அடுத்த ஆட்டமானது புலியூர் அம்மன் பிரதர்ஸ் அதனை எதிர்த்து விளையாடும் ஊரத்திப்பட்டி. ஊரத்திப்பட்டி பாச பறவைகள்.
பாலா மாடுமே பத்தி பயப்படுறீங்க, பப்படிச்சு போய் பாருங்க எல்லாம். எங்களுக்காக சுழற்காப்பை வழங்கிய கோபி பேரரசு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இதற்கு அடுத்த ஆட்டமானது புலியூர் அம்மன் பிரதர்ஸ் மற்றும் அதனை எதிர்த்து விளையாடும் உரத்திப்பட்டி பாச பறவைகள்.
5 நிமிஷம் இருக்கு.
அருமையான டைமுங்க, சூப்பர் ரைடு. நம்பர் 1. நான் மாடு ஏறதுலையும் பெருசு, அப்பேர்ஸ்லையும் பெருசுன்னு காட்டிட்டாருங்க. உருண்டு உருண்டு வந்துட்டாருங்க. 6 6 பத்திரம்டா.
ஸ்கோர் சொல்லேன். 31 26.
பாட்டு சொல்லு.
26 31 B 26 A 31.
பாய்புலி 26 வெற்றி புள்ளிகளையும் பாயாத புலி கமாண்டா ஆல் அவுட் பை பாயாத புலி. இல்லை யாண்டா இந்த அடி அடிச்சுக்கிறீங்க? பாயாத புலி 35 வெற்றி புள்ளிகளையும் பாயப்புலி 31 வெற்றிகளையும் பெற்றுள்ளார். ஏமாற்ற விட கல்லாட்டாராதீங்க. 3 பாயிண்ட் பாயப்புலி.
மணி கடைசி ஒரே நிமிஷம் தான். ஆட்டத்தை பரபரப்பான ஆட்டம். கடைசி ஒரே நிமிடம். ஆகா, கண்ணை தூக்கி அடிச்சாங்க.
டேய் ஸ்கோர் சொல்லுங்க.
ப்ரோ நல்லா இருக்கணும் தம்பி, சொல்கிறா தம்பி, நல்லா இருக்கியா?
கடைசி ஒரு நிமிஷம் சொல்லியாச்சுப்பா.
எங்கடா?
Match over. நடந்து முடிந்த ஆட்டத்தில் பாயும்புலி அணியினர் வெற்றி பெற்றனர். எந்த புலியா இருந்தாலும் எங்க புலி தாங்க லாஸ்டா ஜெயிச்சிச்சு.
எப்படா மேட்ச்சு?